அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு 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 அண்ணாமலையாருக்கு
அரோகரா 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 அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை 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 அம்மனுக்கு
அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு. உண்ணாமலை அம்மனுக்கு. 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 அண்ணாமலையாருக்கு. உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலை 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 அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு.
அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலை அம்மனுக்கு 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 அண்ணாமலையாருக்கு. உண்ணாமுலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு. உண்ணாமுலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு. உண்ணாமுலை அம்மனுக்கு
அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை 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 அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
அண்ணாமலையாருக்கு.
அரோகரா.
அண்ணாமலையாருக்கு.
அரோகரா.
அண்ணாமலை அம்மனுக்கு.
அரோகரா.
அண்ணாமலையாருக்கு.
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 அரோகரா.
அண்ணாமலை அம்மனுக்கு.
அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
காவல்துறை அறிவிப்பு. எங்க பக்கத்துல சரசு, வயசு நாற்பத்தி ரெண்டு, நாமக்கல். உங்க பையன் எங்க இருக்கிறாருமா? ஸ்டேஜ் என்ன வந்துருங்க எங்க இருந்தாலையும். சரசு, வயசு நாற்பத்தி ரெண்டு, நாமக்கல். உங்க பையன் எங்க ஸ்டேஜ் ஆண்ட இருக்கிறாரு, எங்க இருந்தாலையும் வந்துருங்கம்மா. சரசு, வயசு நாற்பத்தி ரெண்டு, நாமக்கல்.
யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். விலையுயர்ந்த செல்போன் மீதும் கூட்ட நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு பக்கத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகில் உள்ள காவலரிடம் சொல்லுங்கள். தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் காவல்துறை மற்றும் உங்கள் பச்சையப்பா.
ஏய், பிடிப்பா பிடிப்பா.
காஞ்சிப்பட்டுல ஏற்கனவே பட்டிடும் போல இருக்கு.
பச்சையப்பா பட்டுல சீக்கிரமே டும் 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 தான்.
செம்மையா இருக்கு. காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், இப்போது திருவண்ணாமலையிலும்.
காவல்துறையின் ஓர் முக்கிய அறிவிப்பு. தங்களின் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உங்களுக்கு அருகாமையிலேயே திருடர்கள் இருக்கலாம். நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் கவனம் தேவை. உங்களுக்கு அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். குளிர்பானங்களையும் தின்பண்டங்களையும் அவர்களிடம் வாங்கி சாப்பிட வேண்டாம்.
திருட வரும் நபர்கள் பெண்களாகவும் வயதான மூதாட்டியாகவும் அல்லது கர்ப்பிணி பெண் போன்றும் இருக்கலாம். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். விலையுயர்ந்த செல்போன் மீதும் கூட்ட நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு பக்கத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகில் உள்ள காவலரிடம் சொல்லுங்கள். தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். காவல்துறை மற்றும் உங்கள் பச்சையப்பா சில்க்ஸ்.
காஞ்சி பட்டுல ஏன் கண்ணே பட்டிடும் போல இருக்கு.
பச்சையப்பா பட்டுல சீக்கிரமே டும் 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 தான். வாவ், செம்மையா இருக்கு. காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், இப்போது திருவண்ணாமலையிலும்.
காவல்துறையின் ஓர் முக்கிய அறிவிப்பு. தங்களின் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உங்களுக்கு அருகாமையிலேயே திருடர்கள் இருக்கலாம். நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் கவனம் தேவை. உங்களுக்கு அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். குளிர்பானங்களையும் தின்பண்டங்களையும் அவர்களிடம் வாங்கி சாப்பிட வேண்டாம்.
திருட வரும் நபர்கள் பெண்களாகவும் வயதான மூதாட்டியாகவும் அல்லது கர்ப்பிணி பெண் போன்றும் இருக்கலாம். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். விலையுயர்ந்த செல்போன் மீதும் கூட்ட நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு பக்கத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகில் உள்ள காவலரிடம் சொல்லுங்கள். தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். காவல்துறை மற்றும் உங்கள் பச்சையப்பா சில்க்ஸ்.
காஞ்சி பட்டுல ஏன் கண்ணே பட்டிடும் போல இருக்கு.
பச்சையப்பா பட்டுல சீக்கிரமே டும் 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 தான். வாவ், செம்மையா இருக்கு.
காஞ்சிபுரம் பச்சையப்பா தெரு.
சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், இப்போது திருவண்ணாமலையிலும்.
காவல்துறையின் ஓர் முக்கிய அறிவிப்பு. தங்களின் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உங்களுக்கு அருகாமையிலேயே திருடர்கள் இருக்கலாம். நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் கவனம் தேவை. உங்களுக்கு அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். குளிர்பானங்களையும் தின்பண்டங்களையும் அவர்களிடம் வாங்கி சாப்பிட வேண்டாம்.
திருட வரும் நபர்கள் பெண்களாகவும் வயதான மூதாட்டியாகவும் அல்லது கர்ப்பிணி பெண் போன்றும் இருக்கலாம். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். விலையுயர்ந்த செல்போன் மீதும் கூட்ட நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு பக்கத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகில் உள்ள காவலரிடம் சொல்லுங்கள். தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். காவல்துறை.